கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை கண்ணாளனே.
அண்ணி, ரித்துக்குட்டி ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க அண்ணி. ஐடன் எப்படிப்பா இருக்கா? நல்லா வளர்ந்துட்டியே.
நல்லா இருக்கும் அத்தை. ஏ வாலு, நீ எப்படி இருக்கா? நல்லா இருக்குதியா?
டே மாம்சு, என்ன வாலன்னு கூப்பிடாதடா, நான் இப்போ டாக்டர் ஆகும், டாக்டர்னு கூப்பிடு.
ஓஹோ, நீங்க டாக்டர்லா? சரிங்க டாக்டர் மேடம்.
வந்ததும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
சரி அண்ணி, மேலே ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, டீ குடிக்கலாம்.
ஆ சரி அண்ணி.
மக்களே, அந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்து மேலே ரூமில் வச்சுட்டு வாமா.
சரிம்மா, வைக்கேன். அத்தை, லக்கேஜ் எல்லாம் நான் இருக்கு, ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வாங்க சீக்கிரமா, சரியா?
சரி மக்களே. எப்பா என்ன டயர்டாக இருக்குதுப்பா, அங்கே இருந்து வர்றதுக்குள்ளாடி நான் போய் படுக்க போகிறேன்.
டாக்டர் மேடம், சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வாங்க, டீ குடிச்சிட்டு வந்து படுக்கலாம்.
டாக்டர் டாக்டர் நிமிஷத்துக்கு நிமிஷம் சொல்லி கடுப்பு ஏத்துறானே, இவன்ட்ட டாக்டர்னு சொன்னால் தப்பாக போச்சு போல.
என்ன டாக்டர் மேடம், உங்களுக்குள்ளே நீங்க தனியா பேசிட்டு நிக்கிறீங்க?
எப்பா சாமி, தெரியாமல் உங்ககிட்ட டாக்டர்னு சொல்லிட்டேன். நீ என்ன நேம் சொல்லியே கூப்பிடுப்பா.
அது
எது?
உன் தலை.
வந்ததும் உங்கள் வேலையை ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏம்மா நான் எல்லாம் ஒன்றும் பண்ணல, உன் ஆசை மருமகன் தான் என்னை வம்பிழுக்கிறான். உடனே ஓடிட்டான். இருடி மாமோய், டீ குடிக்க கீழே தானே வருவேன், அப்போ வச்சுக்கிறேன் உன்னை. ஃபஸ்ட்டு ஐடன் மாம்ஸ் கிட்ட கேட்டு பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் நல்ல ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு ஜாயின் பண்ணணும்.
ஏ பைத்தியம் ரித்தி, நீ இங்கே நிக்கிற, உன்னை எங்கெல்லாம் தேடியதுக்கு? இந்தா காஃபி குடி.
குடு மாம்சு.
கீழே அம்மா அப்பா அஜய் எல்லாரும் உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காவ, கீழே வா.
ஆ இந்த வாரேன். அஜய் மாம்சும் வந்துட்டாரா?
அவங்க எல்லாம் எப்பவுமே வந்தாச்சு, உன்னை தான் தேடிட்டு இருக்காவ, வாலு சீக்கிரம் வா.
இங்கே மேலே நின்று பார்க்கறதுக்கு வியூ நல்லா இருந்தா அதான் வந்து பார்த்துட்டு நின்னேன்.
அக்கா, எவ்வளோ நாள் கழிச்சு உன்னை பாக்கேன், எப்படிக்கா இருக்கா?
நல்லா இருக்கேன் தம்பி.
அவ தான் ஃபாரின்ல போய் படிச்சா. சென்னையில இருக்கிற வீட்டுல ஒத்தை தானே இருந்தா. எத்தனை நாள் நம்ம வீட்டுக்கு வந்து தங்குன்னு சொல்லியிருக்கேன். ஒரு நாளாவது வந்தியா? நான் தான் எப்பவும் அங்க வந்து உன்னை பார்க்க வேண்டியதா இருக்கு.
அது ஒன்றும் இல்லை தம்பி, அங்கே ஒத்த இருந்து பழகிட்டு.
அதுக்குன்னு என்ன அண்ணி, இது நம்ம வீடு மாதிரி தானே, இங்கே வந்து தங்கியிருக்கலாம் இல்லையா?
அதான் அத்தை, நீங்க எதுக்கு அங்க தனியா தங்கியிருந்தீங்க? எவ்வளோ டைம் நானும் அப்பாவும் ஐடனும் வந்து கூப்பிட்டோம்.
இந்த ஊருக்கு வந்தால் மறுபடியும் அந்த பழைய கதையெல்லாம் ஞாபகம் வரும்னு சொல்லி தான் மோனி அங்கேயே தங்கிட்டேன்.
அத்தை, உங்களுக்கு நாங்க இருக்கேன் அத்தை. ரித்திகா முன்னால நீங்க இந்த மாதிரிலாம் பேசாதுங்க, அவ ரொம்ப வருத்தப்படுவா.
ஆமாம் அண்ணி, உங்கள் வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சது நடந்து முடிஞ்சது. இனி பிள்ளை ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு.
எல்லாருக்கும் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு பிள்ளைக்கு நடந்தனா கூடி பிறந்தவங்க உதவி பண்ணவே மாட்டாங்க. ஆனால் எனக்கு என் தம்பியும் என் தம்பி பொண்டாட்டி எல்லாரும் என்னை எப்படி கவனிச்சிட்டியம்மா, இதுக்கு நான் உங்களுக்கு என்ன கடமைப்படணும்னு எனக்கே தெரியலை.
ஏக்கா இந்த மாதிரிலாம் பேசாத சரியா? உன் ரத்தம் தான் என் உடம்புலயே ஓடுது. சின்ன வயசுல என்ன படிச்சு வளர்த்ததே நீ தான். உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் உதவி பண்ண மாட்டேனா?
அத்தை, நீங்க மூஞ்ச இந்த மாதிரி சோகமெல்லாம் வைக்காதுங்க. உங்க மூஞ்சில இனிமே எப்பவும் சிரிப்பு தான் இருக்கணும்.
சரி மோனே, நான் இனிமேல் அழவே மாட்டேன். எனக்கு நீங்கள் இருக்கீங்க இல்லையா? ரித்திக்கு சின்ன வயசுலேருந்தே டாக்டர் ஆகணும்னு கனவு. அந்த கனவை நீங்கள் தான் மக்களை நிறைவேற்றி வச்சிய. அவளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்குதிய. அவளுக்கு இனிமேல் ஒரு வேலை மட்டும் கிடச்சிட்டுனாலே போதும்.
நம்ம ரித்திக் இல்லாத வேலையா? கண்டிப்பா வேலை கிடைக்கும் அத்தை. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கான். நான் அவன்கிட்ட சொல்லி ஏதாவது வேகன்சி இருக்கான்னு கேட்டு பார்க்குறேன்.
சரி மோனே.
ரொம்ப நேரமா நானும் என் மருமகளை தேடியேன், எங்க போனான்னு தான் தெரியல.
அவ எங்க போயிருப்பா? இந்நேரம் ஐடன் கிட்ட மல்லு கட்டிட்டு நிப்பா.
இந்த அவிய ரெண்டு பேரும் நான் வந்தாச்சு.
ஏ பைத்தியம், இது தர இல்ல படியாகும், துள்ளாத நடந்து போ.
போடா மாமா.
மக்களே ரித்திகா,
என் செல்ல மாமா, எப்படி இருக்குதிய?
நல்லா இருக்கேன் மக்களே, நீ எப்படி இருக்கா?
நான் நல்லா இருக்கேன் மாமா. டாக்டர் ஆயிட்டேன் தெரியுமா?
ஆமா, அம்மா கிட்ட டெய்லி கேட்டுட்டே இருப்பேன் பிள்ளை எப்படி இருக்கா நீ. உனக்கு தான் அங்க போன் அலோடு இல்ல மக்களே, அதான் உன்கிட்ட பேசவே முடியல.
சரி சரி போதும் உங்க பாசம் மழையெல்லாம். இங்க ஒருத்தன் குத்துக்கல்லாட்டு இருக்கேன், என்னையும் கேளு நான் எப்படி இருக்கேன் நீ.
ஆ அஜய் மாம்சு எப்படி இருக்கீங்க?
எப்பா இப்பவாவது உனக்கு எங்களையெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சில்லாடே. நான் நல்லா இருக்கேம்மா. ரித்திகா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கான், அவன்கிட்ட இப்போ வேகன்சி இருக்கான்னு கேட்குறேன். இன்டர்வியூ இருந்தால் அட்டன் பண்ணு சரியா? யாரு ப்ரோ, சூர்யாவா? ஆமாடா தம்பி, சூர்யா கிட்ட கேட்டு பாரு சரியா நீயும். சரி ப்ரோ, நான் கேட்டு பார்க்குறேன்.
சூர்யாவா? ஏன் மாம்சு ஹாஸ்பிட்டல் நேம் என்னது? சூர்யாவா?
ஆமாம், ஹாஸ்பிட்டலோட நேமே சூர்யா ஹாஸ்பிட்டல் தான்.
ஓ அப்படியா? வேற ஏதும் ஃப்ரெண்டு உனக்கு இல்லையா? எனக்கு இந்த பேரே பிடிக்கல, அதனால நான் இங்கே போக மாட்டேன். நீங்கள் கேட்டு பாருங்க மக்களே, இவ பேரு பிடிக்கல மாறு பிடிக்கலன்னு எதுவும் உளறிட்டு இருப்பா.
<laughs>
ரொம்ப சிரிக்காதன்னா பல்லு ரெண்டையும் தட்டி கையில் தந்துடுவேன்.
என் வாய் என் பல்லு, நான் சிரிப்பேன், உனக்கு என்ன?
போடா அங்கிட்டு.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
ஐடனுக்கு ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா? ஒருவேளை அவன் நம்மளை தப்பாக நினச்சிட்டா என்ன பண்ணுறதுக்கு? சே, ஐடன் அப்படிலாம் தப்பாக நினைக்க மாட்டான். நம்ம அவன்கிட்ட சாரி கேட்குறது தானே கால் பண்ணுறோம், இதில் என்ன தப்பு இருக்குது? சரி கால் பண்ணி பார்ப்போம். ரிங் போயிட்டே இருக்குது, இன்னும் எடுக்கலை. ஒருவேளை உடம்பு எதுவும் சரியில்லையா என்னமோ.
அஞ்சலி எதுக்கு எனக்கு கால் பண்றா? ஆ ஹலோ அஞ்சலி, சொல்லுமா.
ஐடன், அது மத்தியானமே கிளம்பிட்டா, என்ன ஆச்சு?
சரி கொஞ்ச நேரம் நம்ம ஆளை விளையாட்டு காட்டுவோம். அது ஒன்றும் இல்லைம்மா அஞ்சலி, காலையில் நீ ரொம்ப ஹாஷாக திட்டிட்டியா, அதனால அதை திங்க் பண்ணி திங்க் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் இப்போ அட்மிட் ஆயிருக்கேம்மா.
ஐயையோ அப்படி ஐடன், எந்த ஹாஸ்பிட்டல்? நான் உடனே வாரேன். எங்கே இருக்கீங்க?
ஆமாம்மா, ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆயிருக்கேன் பார்த்துக்கோ.
எப்பா நான் ஒரு நிமிஷத்தில் பயந்துட்டேன் தெரியுமா, உனக்கு எங்கே உடம்பு சரியில்லையோன்னு சொல்லி. ஒருவேளை உனக்கு எதுவும் ஆயிருந்தா என்ன தானே அரெஸ்ட் பண்ணிட்டு போவாவ?
ஆமா ஆமா, உன்னை தாண்டே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பாவ. சரிம்மா அஞ்சலி, என்ன ஆச்சு? ஆஃபீஸ்ல எதுவும் இஷ்யூவா?
ஆஃபீஸ்லலாம் எந்த இஷ்யூவும் இல்லை ஐடன். காலையில் உங்ககிட்ட ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிட்டேல, அதுக்கு சாரி கேட்குறதா தான் கால் பண்ணேன். உன்னை ஆஃபீஸில் தேடினேன், நீ மத்தியானமே வீட்டே போயிட்டேன்னு சொன்னாங்க. அதான் ஈவினிங் வந்ததுமே உன்னை கால் பண்ணேன்.
ஹே, நான் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன்டா. நீ அதை நினைச்சதும் ஒரி பண்ணிக்காத. ஆனா ஒன்று, நீ என்கிட்ட காலையில ஹாஷா நடந்துக்கிட்டது நான் கண்டிப்பா உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். ஏத்துப்பேன் என் பனிஷ்மெண்ட்டா?
ஐயையோ, டாஸ்க் எதுவும் தந்து என்ன கொடுமைப்படுத்த போறியா ஐடன்?
டாஸ்க் தந்து கொடுமைப்படுத்துற அளவுக்குலாம் நான் வில்லன் இல்லம்மா. நீ என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கணும். இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் அஞ்சலி.
அவ்வளோதானா? அப்போ மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஐடன், நான் வைக்கிறேன். நம்ம நாளைக்கு ஆஃபீஸில் மீட் பண்ணலாம். பாய்.
சரிம்மா, பாய், டேக் கேர். நம்ம ஆளுக்கு இந்த மாதிரிலாம் ஜாலியாக கூட பேச தெரியுமா? எப்பா புதுசாக இருக்குப்பா. ஆனால் இவ்வளோ ஜாலியாக இருந்த ஒரு பொண்ணு இந்த மாதிரி ரொம்பவே சோகமாக மாறி இருக்கானா அவள் லைஃப்பில் பெருசாக ஏதோ நடந்திருக்கு. நான் கண்டிப்பாக அஞ்சலி வாழ்க்கையில நடந்ததை கண்டுபிடிப்பேன்.
இந்த பைத்தியம் என்ன தனியாக சோறை பார்த்து ஏதோ கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லி உளறிட்டு நிற்குது. என்ன மாம்சு, ஏதோ கண்டுபிடிக்க போறியா? எங்களுக்கு தெரியாம சயின்டிஸ்ட் எதுவும் ஆகிட்டியா என்ன?
ஏ வாலு, யார் என்ன பேசினாலும் ஒட்டு கேட்கக்கூடிய இந்த பழக்கத்தை மட்டும் நீ விடவே மாட்ட பத்தியா?
ஆமா, என்ன செய்யக்கு, அது ரத்தத்திலே ஊறினதில்ல.
வாலு வாலு, சரியான வாலு, மண்டையிலேயே கொட்டணும் உன்னை எல்லாம்.
ஆ, என்ன அடிக்க வாரான்.
ஓடிட்டியா மவளே, என் கையில மட்டும் நீ கிடைக்கணும்.
போடா லூசு, நீ என்ன அடிச்சேன்னா நான் அஜய் மாம்ஸ் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன், இல்லைன்னா எங்க ராஜேந்திர மாமாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
சின்ன வயசுல இருந்து இதுதான் சொல்லுவா. ஆனா ஒரு நாளாவது சொல்லி கொடுத்து அடி வாங்கி தந்திருக்குதியா என்ன?
போடா போடா, அவன் வாயை மூடு ஃபர்ஸ்ட்.
நீயே ஃபர்ஸ்ட் உன் வாயை மூடு. இவன் வந்தாலே நமக்கு இப்படிதான் ஃபுல்லா இவகிட்டயே மல்லு கட்ட வேண்டியதா இருக்கு.
இங்கே வந்தாலே இப்படிதான், ஒரு நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியாது. இந்த மாம்ஸ் கூட ஃபுல்லாக மல்லு கட்ட வேண்டியதாக இருக்கு. இது என்ன அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது? இது யாருன்னு தெரியலையே. ஹலோ அஞ்சலி.